வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு உஷாதா.
திருப்பத்தூரில் உள்ள நாகப்பா மருதப்பா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி பள்ளியின் தலைமை ஆசிரியர் மலர்விழி தலைமையில் திருப்பத்தூர் நகர் காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் பாலகிருஷ்ணன், பிளாசா கல்வி குழும நிறுவனர் பிளாசா சேகர் ஆகியோர் கலந்து கொண்டு போதைப்பொருள் பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் போதைப்பொருள் பயன்பாட்டை தடுக்க தங்கள் உறவினர்கள், நண்பர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் எனவும் மாணவரிடம் பேசி விழிப்புணர்வு செய்தார். திருப்பத்தூர் பேரறிஞர் அண்ணா கிளை நூலகத்தில் நூலகர் தின விழா நடைபெற்றது. நூலகர் மகாலிங்க ஜெயகாந்தன் அனைவரையும் வரவேற்று பேசினார். நூலக வாசகர் வட்ட தலைவர் ஜெயச்சந்திரன் முன்னிலை வகித்தார். இவ்விழாவில் திருப்பத்தூர் வட்டார நூலகர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் அரசு மருத்துவமனை எதிரே மதுரை சாலை ஓரம் அமைந்துள்ள டீ கடையில் இருந்த இரும்பாலான ஸ்டாலை மர்ம நபர்கள் திருடிச் சென்றுள்ள இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூரில் ஊரக வளர்ச்சி ஊராட்சி ஒன்றிய பணியாளர்கள் சங்கத்தின் வட்டக்கிளை கூட்டம் மற்றும் கொடியேற்று விழா நடைபெற்றது. மூன்று ஆண்டுகளுக்கு மேல் ஒரே அலுவலகத்தில் பணிபுரியும் பணியாளர்களை பணி மாறுதல் செய்ய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் அனைத்து மாவட்ட வட்ட கிளையிலிருந்து உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். யோகதா சத்சங்க தியான மைய திறப்பு விழா காரைக்குடியில் மகர் நோன்பு அக்ரஹாரத்தில் உள்ள ப ராம மண்டபத்தில் நடைபெற்றது. இந்திய யோகாதா சத்சங்க தியான மையத்தைச் சேர்ந்த மூத்த சன்னியாசி சுவாமி சுத்தானந்தகிரி தியான மையத்தை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட அன்பர்கள் கலந்து கொண்டார்கள்.
தொகுப்புகளை காலை எட்டு மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.